நெல்லை மேலப்பாளையம் மண்டலத்திற்கு உட்பட்ட 48வது வார்டு BSNL நகரின் 1 முதல் 5 தெருக்கள் வரையிலான வீடுகளுக்கு கடந்த 2 ஆண்டுகளாக மாநகராட்சி மூலம் குடிநீர் வழங்கப்படாததால் அப்பகுதி மக்கள் இன்று காலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து பல முறை மாநகராட்சிக்கு புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் இந்த போராட்டத்தில் களம் இறங்கினார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நெல்லை மாவட்ட செயலாளர் முத்துவளவன் மற்றும் சமூக ஆர்வலர் அப்துல் கயா ஆகியோர் தலைமையில் மேலப்பாளையம் அம்பை மெயின் சாலையில் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தால் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. எப்போதும் பரபரப்பாக இருக்கும் திருநெல்வேலி அம்பாசமுத்திரம் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. போராட்டத்தின் போது உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ் ஒன்று நடுவில் சிக்கி தவித்தது. உடனடியாக காவல்துறையினர் தலையிட்டு போராட்டக்காரர்களிடம் பேசி ஆம்புலன்ஸ் மட்டும் செல்வதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தனர். அடிப்படை தேவையான குடிநீர் முறையாக வழங்கப்படவில்லை என கூறி மேலப்பாளையம் பகுதி மக்கள் முக்கிய நெடுஞ்சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. Race TV செய்திகளுக்காக நெல்லை டேவிட்.
சம்பந்தப்பட்ட யாருமே வர மாட்டேங்காங்க.
அதை என்ன கேட்க மாட்டேங்காங்க.
என்னன்னு கூட கேட்க மாட்டேங்காங்க.
பொம்பளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நீங்க ஆம்பளைங்க போட்டு
குப்பை அள்ள ஒழுங்கா ஆள் வர மாட்டேங்குது.
கொஞ்சம் பெண்களை கட்டாதான் தெரியும்.
எந்த ஆட்கள் வர மாட்டேங்குது.
இருக்கு அது.
மண்ணள்ளி போட மாட்டேங்காங்க.
இந்த பகுதியில வந்து தண்ணி வரல. நாங்க புதுசா வந்து ரோட்டை மறிக்கல. 10 நாளைக்கு முன்னால மாநகராட்சியில போய் முற்றுகை பண்ணோம். முற்றுகை பண்ணோன்னு ஒரு டேங்க் ஒரு லாரியில வந்து வண்டி தண்ணி அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு கூட வந்து பார்க்கல யாருமே. 10 நாள் ஒரு வாரத்துல கிளியர் பண்ணி தரேன்னு சொல்லி சொன்னாங்க. இன்ன வரைக்கும் எந்த அதிகாரியும் எட்டி கூட வந்து பார்க்க மாட்டேங்காங்க. அப்ப இந்த மக்கள் வந்து குடிக்க தண்ணி இருக்கு என்ன செய்வாங்க? யார்கிட்ட போய் கேட்கணும்? யார்கிட்ட போய் கேட்க? உரிமைக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம். இது நேற்று தீர்மானிச்சது கிடையாது.